வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதவி பார்க்கிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்புக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி அல்வா கொடுக்குற விதம்லாம் எப்படி கொடுக்குறாரு இந்து மதத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்த இந்த திமுக அரசு திட்டமிட்டு இந்துக்களை இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதமாக இப்போ தனி வகுப்புகள் இல்லாமல் தக்காளி தொக்கு மாதிரி சிக்கினாங்க. எப்படின்னா, திட்டமிட்டு இந்து அமைப்பு தலைவர்கள் எல்லாம் முன்கூட்டி அரெஸ்ட் பண்ணாங்க. அது அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி. புரிஞ்சவங்க புரிஞ்சுங்க. அப்படிதான் மாநிலம் தழுவி, பேருக்கு தான் மதுரையில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர், மாநிலம் தழுவி இந்து அமைப்பு தலைவர்களை கைது பண்ணுவது, பிஜேபி தலைவர்களை கைது பண்ணுவது அப்படின்னு அட்டூழியங்களை அவுத்து விட்டது இல்லாமல் ட்ரெயின்லேருந்து வந்து இறங்கி பஸ் ஸ்டாண்டில் திருப்பரங்குன்றம்னு கேட்டோடனே அப்படி அப்படியே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் கொடுமையின் உச்சம். அது அது தெரியாதவங்களுக்கு நான் திருப்பி இதை வந்து ரிமைண்ட் பண்ணுறேன். இதை எல்லாத்தையும் மீறி பொதுமக்களாக ஒரு தெய்வத்தை கும்பிடுறதுக்கு ஒரு இந்துக்கு உரிமை உண்டா இல்லையா? உண்டு. ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் என்ன சொல்லுவோம்? நாலு பேர் கூடி ஒன்றா இயங்கவோ இல்லை ஏதோ பண்ணக்கூடாது சட்டவிரோதமாக, ரைட். நான்கு பேர் கூடல, தனித்தனியாக ஒன்று ரெண்டு அப்படின்னு வந்தவங்க எல்லாம் கோயிலுக்குள்ள ஒரு நாங்கள் ஒரு பக்தர்கள், முருகனை இன்றளவும் நம்பி இறைவன் நம்புற பக்தர்கள், இந்து பக்தர்கள் அப்படிதான் சொல்றா புரிய வரும் ஸ்டாலின் அவர்களுக்கு. இந்து பக்தர்கள் ஒரு நூறு ஐம்பது நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு பேர்கிட்ட நாங்கள் அது உள்ள கோவிலில் இருக்கிறோம். என்னைக்கு இவங்க போராட்டம் அறிவிச்சது? போராட்டம் கோயில் உள்ள யாருமே நாங்கள் அறிவிக்கலையே. பக்தர்கள் போலான்றதை நீங்க வெளிப்படையா சொன்னீங்களா இல்லையா? பக்தர்கள் உள்ள போனோம். ஒரு மணிக்கு நடைய சாத்த போறோம், எல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு நாங்க ஆங்காங்கே தனியா இருந்தவங்களை எல்லாரையும் ஒண்ணு கூட்டும் போது அப்பதான் எல்லாருக்குள்ளேயும் ஒரு வேகம் இருக்குது அப்படின்னு உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்னா கூடி ஸ்டாலின் ஒழிக, திமுக அரசு ஒழிக, இதெல்லாம் நாங்கள் ஆரம்பிக்கலைங்க, ஆரம்பிக்கல. நடந்தது நான் சொல்றேன். அங்கே ஒரு மணிக்கு நடந்தது என்னன்னா, எல்லாரையும் அந்த அன்னதான கூடம் வழியா வெளியே வெளியேற்றுறாங்க. வாங்க வாங்க நட சாத்திரம் வாங்க வாங்கன்னு ஸ்டாஃப் போலீஸ்காரங்க எல்லாம் சேர்த்து சேர்த்து எங்களை வெளியே அனுப்புறாங்க. மஃப்டியில் இருக்கிற போலீஸ் எல்லாம் சேர்த்து வெளியே அனுப்புறாங்க. நாங்கள் எல்லாரும் அந்த உணவு கூடம் வந்த உடனே எங்களை அறியாமல் அந்த ஒருத்தர் உணர்ச்சி இது பக்தியின் காரணமா முருகனுக்கு அரோகரான்னு கோயில் வளாகத்துல சொல்லலாமா சொல்லக்கூடாது? மனசாட்சி உள்ள இஸ்லாமியர்களை கிறிஸ்துவர்களை எல்லாருமே கேட்குறேன். ஏன்னா இது ஏதோ மத சார்பு சார்ந்து பேசணும்னு நினைக்காதீங்க. நான் வந்து என் தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்ல இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறாங்க, நல்ல கிறிஸ்துவ நண்பர்கள் இருக்கிறாங்க. இது வரைக்கும் என்னோட இதில் வேறுபாடு இருக்காது. இஸ்லாமிய நண்பர் அமெரிக்காலேருந்து ஒரு தம்பி வருவான், வந்தானே அடிக்கடி என்னை ஆக்ஷன் சுற்றுவான். அவங்ககிட்ட கூட நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன், பன்னெண்டு ஆயிடுச்சுன்னா ஃப்ரைடேல எப்பா நீ போய் அந்த முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் கண்டினியூ சுற்றுவோம் வேலைகளை பார்ப்போன்னு அவனுக்கு அது மைண்டில் இருக்கும். ஆனால் நான் அதுக்கு முன்னாடி பரிந்துரை பண்ணுறேன், முதல்ல என்னைய சொல்லிடுறேன். கிறிஸ்துவர்களும் இப்படி தான் பள்ளி சர்ச்சுக்கு போகிறவங்கள. அதனால நான் மதம் ஆச்சரியம் இல்லாதவன் என்பதை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதனால இவன் ஏதோ இந்து வெறியன் அப்படின்லாம் டைட்டில் கட்டவே முடியாது, என்னை அறிந்தவங்களுக்கு தெரியும். ரைட், ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் தான் நான், பொதுவானவன். ரைட், ஆனா இந்துக்கள் நாங்கள் பிராக்டிஸ் பண்ற எங்களுடைய வழிபாட்டு முறையை சமீப காலமா, அதுலயும் க- முத்துவேல் கருணாநிதி காலத்துல இருந்து திட்டமிட்டு ஒரு பெரிய வன்முறையை, மறைமுகமான ஒரு வன்முறையை திராவிட அரசுன்ற பேர்லையும் இந்த கூட்டணி கட்சிகள்ன்ற பேர்லையும் அட்டூழியம் பண்றானுங்க. அது எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் என்ன கேட்கிறேன், இந்து கடவுளை நாங்கள் கும்பிடுறோம், ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கிறோம், அதை நாங்கள் ஆறாவது அறிவுல பேசுறோம், நாங்கள் பகுத்தறிவு பன்னாடைகள்ன்ற பேசுறோன்ற பேர்ல முருகரை ஏற்கனவே கந்த சஷ்டியில ஒரு இதை மாதிரி ஏடாகுடம் பண்ணும்போது தான் அன்னைக்கு இந்து அமைப்புகளும் குறிப்பாக பிஜேபி வேலை கையில் இருந்துச்சு. உடனே ஓட்டு பிச்சைக்கு ஸ்டாலின் அவர்கள் கூச்சப்படாம, வெக்கம் இல்லாம, மானம் இல்லாம, சூடு சொரணை இல்லாம அந்த முருகரை கையில வைக்கிறார். ரைட், என்னங்க நீங்க சொல்றீங்க? இந்த இந்த அலோலியா பாபா வந்துருவாப்புல உடனே என்ன சொல்றீங்க, நாங்களாம் முருகரை பார்க்கல. நீங்க மாநாடு நடத்தும் போதே எனக்கு டவுட் இருந்துச்சு. எதிரா எப்பயுமே இந்த இந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க மாநாடு நடத்தும் போது எனக்கு ரொம்ப கவனமா இருந்தேன், ஏதோ நடக்க போகுது, நீ இந்த மாதிரி ஒரு பிரியர் திட்டத்தை வச்சு தான் முருகரை வச்சு தான் நம்ம வன்முறையை கலப்ப போறோம்னு இந்த அரசுக்கும் இந்த ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்கு தெரிஞ்சதுனால தான் நீங்க முருகர் பக்தர் மாரி வேஷம் போட்டீங்க மாநாடு நடத்துறன்றது. இது வரைக்கும் நாங்க மாநாடு நடத்தலப்பா, நாங்கெல்லாம் பக்தியா வீட்டுல கும்பிடுறோம், கோயில்ல கும்பிடுறோம். ரைட், நீ ஏன் சொல்றேன்னா முத்துவேல் கருணாநிதியோடைய டாக்டிக் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க அப்பா ஸ்டாலின் அவருடைய நைனா, அப்பா இல்லை, நம்ம தான் தமிழர்கள் தான் அப்பா சொல்லுவோம், அவங்க நைனா. ஸ்டாலினோட நைனா என்னன்னா அவர் கட்டப்படி அவர் கடகராசின்னு நினைக்கிறேன், ப்ளஸ் வந்து அமாவாசையில் பிறந்தவர். ஐயோ, அதுக்கு மேலே விவரம் தெரிஞ்சவங்க பிஸ்தா புரிஞ்சிங்க. ரைட், அமாவாசையில் பிறந்தது ரொம்ப விவரமானது. அதில் புள்ளையும் கிள்றது தொட்டிலும் ஆட்டுறதுலாம் அவருக்கு நல்லா தெரியும். கண்ணாடி போட்டு கண்ணை வேற மறைச்சிக்குவார். ஐ கான்டாக்ட் இருந்தால் தான் நீ கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் அதே கட்டம் ஸ்டாலின் அவர்கள் இல்லைன்னா, ஸ்டாலின் அவர்கள் நம்மள மாதிரி, அது குறிப்பாக என்ன மாதிரி சேம் சேம் பிஞ்சு. அப்போ மனசுல படுறத பட்டுன்னு சொல்லிடுவாரு. அப்படி கோவப்படுறதுன்னு கோவப்படுறாரு, அப்புறம் டக்குன்னு மறந்துடுறாரு. இப்படி ஒரு இயல்பான குணமுடையவராக நான் முதல்வரை பார்க்கிறேன். ரைட், அப்போ ஸ்டாலின் அவர்கள் அந்த புள்ளை கிள்றது தொட்டில் ஆட்டுறது அவங்க நயனா கற்றுக் கொடுத்த தொழிலை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். இரு சமூக அமைப்புக்குள்ள நீங்க பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு ரகசியமா இருவருக்குள்ள அந்த கோபத்தை உண்டாக்கிட்டு இஸ்லாமியர்கள் ஓட்டை கன்சிடர் கன்சால்ட்ரேட் பண்ணும். ஏன்னா ஏற்கனவே நாங்க தான் கிறிஸ்டின்னு நீங்க ஆத்தரைஸ் பண்ணிட்டார் உங்க மகன், நான் கிறிஸ்துவன் என்பதே கிறிஸ்துவன் அப்படின்னு நான் பிரகடனப்படுத்திட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இது கிறிஸ்துவ அரசு, நாங்க ஒத்துக்கிறோம். லண்டனில் உள்ள வெளிநாட்டில் உள்ள அடிப்படைவாதிகள் கிறிஸ்துவர்களால் மிஷினரியால் நடத்தப்படுகிற இது கிறிஸ்துவ அரசு, நான் ஒத்துக்கொள்கிறேன். தமிழக அரசு ஒரு கிறிஸ்துவ அரசு, ஸ்டாலின் கிறிஸ்துவர், நம் மத நம்பிக்கை இல்லாதவர். திரு திருச்சியில குங்குமம் வச்சு அப்படியே இந்து அது இவன் அதுன்ட்டு கலைச்சி யமமனம் புண்பட்ட அதுக்கு நீ நெத்தியை காட்டக்கூடாது சார், நீங்க அதை தொடக்கிறது இப்படியெல்லாம். அவரும் கன்வெர்டட் கிறிஸ்டர். எப்படின்னா மதமாற்ற ஏஜென்டா இருந்தவர் முத்துவேல் கருணாநிதி, அவரு தன் மகனுக்கு ஸ்டாலின் வச்சு அந்த அந்நிய நாட்டுக்கு இந்த சதிகாரர்கள் இருக்கிறனால அந்த ஃபண்டமெலிஸ்ட் ஃபண்டமெண்டலிஸ்ட் அவனுக்கு குஷிப்படுத்தினார், என் பையனுக்கே கிறிஸ்டின் பேர் வச்சுக்கிற மாதிரி ஸ்டாலின். இப்போ மூணாவது தலைமுறையில் நான் தான்டா கிறிஸ்டியன் அப்படின்னு வந்துட்டாரு குட்டி முதல்வர் தம்பி வந்துச்சா? இப்ப அவருடைய மகன் பியூர்லி யூரோப்பியன் ஸ்டைலே வளர்றாரு. அது சில படங்கள் பார்த்துருப்போம், ரைட். அப்போ இவர் அவர் வந்த பிறகு கோயிலெல்லாம் அவர் முதல்வராக வரும்போது, இன்ப நிதி வரும்போது கோயில் அனைத்தையும் மூடுகிறோம், அதை அப்படியே சர்ச்சாக மாத்துகிறோம். அறிவிப்பு வரும். நீ இன்னைக்கு சூடு சொரணை விட்டுட்டாய். அடே இந்துக்களே, கட்சியின் பேரால் ஜாதியின் பேரால் பிரிந்திருக்கிற இந்துக்களே, நீ உன் பூஜை ரூமில் வச்சிருக்கிற முருகர் உண்மைன்னா, உன் பூஜை ரூமில் விநாயகர் உண்மைன்னா, நீ வச்சிருக்கிற இஷ்ட தெய்வம் உண்மைன்னா, நீ வணங்குற குலதெய்வம் உண்மைன்னா, நமக்கு மதத்துக்கு இந்து பேர் இல்லைன்றான், சைவம் வைணவன்றான், எவ்வளவோ கலகம் பண்றான். ஆனா நீ இது எல்லாத்தையும் மறந்து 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 இந்த திருடன் கிட்ட இருந்து தப்பிச்சு நாங்கள் இந்து எல்லாரும் புள்ளையாருக்கு புத்தி போடாம இருக்கிறோமா? அது வைணவராக இருந்தாருன்னா இதுவாக இருந்தா ரைட்டு. அப்ப சிவன் குடும்பத்தில் உள்ளவர் முருகர், அவர் தமிழ் கடவுள் விசேஷமா சிக்கனானுங்க நம்ம ஆளுங்க எல்லாம் சிக்கிட்டான். அரசியல்வாதியில பெரும்பாலும் சிக்கி தவிக்கிறான். அப்படியே இருகொள்ளி நெரும்ப ரொம்ப வாயை கொடுக்கறதா கொடுத்தா அங்க இஸ்லாமியர் ஓட்டு போட, ஆனா ஓட்டு பிச்சைக்கு தான் நீங்க வாடகை தவிர இந்துக்களுடைய மனம் புண்படுதுன்னு யாரும் அரசியல்வாதி கவலைப்படல. உங்க வேஷம் கலைஞ்சு போச்சு. நான் இதுல தனித்தனியா பட்டியலிட தேவையில்ல, ரைட். அப்போ உங்க நைனா காலத்துல இருந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலமா எழுபத்தஞ்சு ஆண்டு காலமா இங்க வந்து கன்வர்ஷன் நடத்துறீங்க. எப்படின்னா, அவனை நீ இந்த இந்து மதத்துல இருக்கிறதே தப்பு, இந்த பறையரன் நீ சொன்னா அசிங்கப்படு, வெக்கப்படுத்துறாங்க, வர உன்னை கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்களா ஊதி ஊதி வெளிநாட்டுல இருந்து அது ஒரு பெரிய பிசினஸ். மதம் மாற்றுறது லட்சக்கோடி லட்சக்கணக்கான கோடிக்கு லட்ச கோடிகளால் நடந்த ஒரு பெரும் நிறுவ நிறுவனம் இது. வெளிநாட்டுல இருந்து வருவான், அவன் ஒரு ஸ்பான்சர் கொடுப்பான், தெரு தெருவா போய் நான் என்ன கேட்கிறேன், மதம் மாற்றாதீங்கடா முட்டாமவன்ல, மனம் மாறுதல் வேண்டும், அப்பதான் அவன் இயல்பாவே கிறிஸ்தவனா இருப்பான். இப்ப நீங்க மாத்துறீங்க, அங்க போய் எப்படா இந்து கிறிஸ்டின் அந்த எஸ்சி கிறிஸ்டின் எப்படா வந்தா வரீங்களா இத்தாலிக்கு? உங்க போப்புல ரோம்ல போய் கேட்போம், ஒரு நியாயமான கிறிஸ்துவர்கள் இங்க இருக்கிறவங்க கேட்போம், அப்படி ஒண்ணு உண்டா ஜாதி அடிப்படையில்? நாங்க இதுல ஏதாவது தலையிடுறோமா? நீங்க அங்கேயும் போய் உங்க புத்தி விடல. எல்லாம் என்ன சொல்றீங்க, நாங்க எஸ்சி கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லலாமா? அப்ப நீங்க அந்த மதத்தையே அசிங்கப்படுத்துறீங்க, அதுக்கு வேற சலுகை கேட்கறீங்க. அது எப்படி முடியும்? இந்த இந்து அமைப்புல தான் இந்த விகிதாச்சாரப்படி தான் இந்த நலத்திட்டங்கள் இருக்குதுன்னு இருக்குது. நீங்க மொத்தமாவே கன்வர்ஷன் பண்ற குரூப் தான் இங்க இருக்கிற அரசியல்வாதியில பெரும்பாலும் பெரும்பாலும் கன்வர்ஷன். இப்போ உங்க வேஷம் கலையுது. இப்போ இந்துக்களை பாதுகாக்கிற தலைமை பீடத்துல என் தலைவர் மோடி இருப்பதனாலையும் தளபதி அமித்ஷாஜி இருப்பதனாலையும் இப்போ உங்களுக்கு பயம் வருது வருது. நாங்க காட்டுவோம் இந்த தேர்தலுக்குள்ள இந்த கன்சால்டேஷன், இந்து கன்சால்டேஷனை நான் உருவாக்குவேன், உறுதியாக உருவாக்குவேன். அதுக்கான திட்டங்கள் செயல் திட்டங்கள் என்கிட்ட இருக்கு, நான் பண்ணுவேன், நிச்சயம் பண்ணுவேன். ஏன்னா பாதிக்கப்பட்டதும் நானாவே ஆயிட்டேன். இதுல அண்ணாமலை தம்பி இந்த கான்செப்ட் வேணாம். ஏன்னா உங்க ஊழல்லாம் அவர் வெளியே கொண்டு வந்தாலே அவர் பெரிய ஹீரோ ஆயிடுவாரு. அதிலே அவர் ஆட்சி அமைக்கிறதுக்கு எல்லா அமைப்பு கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாருமே ஆதரிக்கிற மாதிரி நாங்க பிஜேபி பொதுவானவர் தான், அனைத்து மதத்துக்கு பொதுவானவர்கள் தான். நீங்க அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இப்ப கூட அலலியா பாபு என்ன சொல்றாரு, ஆ இதெல்லாம் இந்து அமைப்பு நடத்தவில்லை பிஜேபி. உனக்கு வயிறு எரியுதா? இந்து கன்சால்டேட் ஆனவுடனே பிஜேபி பண்றான்னு உனக்கு வயிறு எரியுதுல, இன்னும் எரியணும், இன்னும் எரியணும், இன்னொன்னு உங்க பல உன்னாதான் சொன்னேன், ஒரு பெரிய மாநாடை நாங்கள் நடத்தியே காட்டுவோம். இந்துக்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அவங்க கிட்ட டொனேஷன் வாங்கி இதை இந்து முன்னணி தலைவர்களும் இவர் இந்து மக்கள் கட்சி இல்லை இந்து அமைப்பு எல்லா தலைவரும் நான் சிரம் தாழ்த்தி கேட்டுக்கிறேன். ஒரு டொனேஷன் புக் எல்லாரும் கூடி ஒரு மீட்டிங்கை போட்டு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஒவ்வொரு இந்துக்கிட்ட வாங்க, அவங்களையும் அதில் பங்களிக்க வைங்க. எல்லா கிராமங்களிலும் வசூல் பண்ணுவோம். ஒரு மூணு மாதம் எடுத்துங்க, தொண்ணூறு நாள் கழிச்சு அதே மதுரையில் அவங்க மதுரையில் மதுரை ஒட்டி லட்சக்கணக்கானவர் உலகமே திரும்பி பார்க்கணும். இந்த மாதிரி இதோட எந்த அரசியல்வாசியும் எந்த புறம்போக்கும் இந்த தேவடியா பையன் சொல்றது, சாமியை வந்து அப்படி கொச்சப்படுத்துறது எவனும் பேசக்கூடாது. அதுக்கு ஒரு முதல் புள்ளியார் சொல்லி நம்ம போடணும் அப்படின்னு பெரியவங்களை கேட்டுக்கிற கூடி பேசுங்க. இது பிஜேபி தொண்டனாக பிஜேபிக்காரன் எல்லாரும் வருவோம், அவ்வளவுதான். ஆனால் அது நாங்கள் பிஜேபி இந்துக்களுக்கான மட்டும் கட்சி இல்லை, கிறிஸ்துவர் இஸ்லாமியர் எல்லோரும் அரவணைச்சு கொண்டு போற தலைவர் மோடி அந்த வழியில் வருவோம். அதனால ஆனால் இங்கு உங்களுடைய கன்சல்டேஷன் ஒத்துமையை நீங்க உறுதிப்படுத்தலைன்னா எதிர்காலத்தில் கோயிலுக்கே நீங்க போக முடியாது. இது நடக்கும், சத்தியமா நடக்கும். ரைட். இப்போ ஸ்டாலின் புள்ளைய கிள்னார், மாட்டிட்டார். எப்படி? வேற மாவட்டத்துல இருந்து ஒரு ஆளை கூட்டாந்து ஆடு போட்டு வச்சிருக்கீங்க, அவன் உள்ளூர்காரன் கிடையாது. ரைட். அதுக்கப்புறம் வெளி மாவட்டத்தில் உள்ள எம்பியை கூட்டாந்து கலவரம் பண்ணி அந்த போட்டோவை எடுத்து எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்றீங்க. முஸ்லீமை இதுல வந்து அப்பாவி முஸ்லீம்களை வம்படிக்க வைக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க. நீங்க அடிப்படைவாதின்னு ஒரு குரூப் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது இது கூட சேர்ந்து முஸ்லீம் பிரச்சனையை அதை ஆக்கணும் அப்படின்னு நீங்க திட்டமிட்டு எல்லா சீனும் போட்டீங்க. அதுல எம்பி வந்தாரு, மாட்டுக்கறி சாப்பிட்டாரு, அந்த போட்டோவை போட்டாரு. இவ்வளவுலாம் பண்ணி விவரம் பண்ணி கலகம் பண்ண உடனே இந்துக்கள் ஒன்னா கூட்டின உடனே இப்போ ஸ்டாலின் அவர்களின் பயத்தை நான் கண்ணில் பார்க்குறேன். நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் இந்த விஷயத்துல ஸ்டாலின் அவர்களுடைய பயத்தை அவர் கண்ணில் நான் பார்த்துட்டேன். இல்ல இல்ல நீங்க ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க, சொல்றேன். சமீபத்தில் ஒரு வீடியோ பார்க்குறேன். தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு அருமை, எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து அமமுக இவர் தினகரன் சாரோட கூட இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார், அப்படி சிரிச்ச மணிக்கே இருப்பார். இப்போ ஆனால் இந்த திமுக கூட சேர்ந்திருந்து அவர் நிம்மதி போயிட்டு போல ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சிரிக்கிறார். நல்ல சிரிச்ச மணிக்கே ரொம்ப ரிலாக்ஸ்டாக கூலான ஆள். அவர் திடீர்னு ஒரு யூடியூப்ல திடீர்னு பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நாங்களாம் அப்படிலாம் அங்கே நடக்கவே இல்லை, எது அசைவம் வெட்டுறதுலாம், நாங்கள்லாம் வந்து இன்னமும் கள்ளர், கள்ளரில் ஒரு குரூப்பு, நாங்கள் தான் அதை பூர்வீகம். ஏன்னா அந்த மலைக்கல்லரோ என்னமோ சொல்றாரு, அந்த அந்த கம்யூனிட்டி, குறிப்பிட்ட கம்யூனிட்டி வந்து முருகர் மலைக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் இந்த இந்து நடத்தின அந்த கூட்டத்தில் நாங்கள் இந்துன்னு போய் கலந்துக்கிட்டாங்க. இனி நமக்கு ஓட்டு விழாதுன்னு முதல்ல தங்க தமிழ்ச்செல்வன் கண்டுபிடிச்சிட்டார், கவனிச்சிட்டார். இந்த பயம் வரணும். இது ஸ்டாலின்ல ஆரம்பிச்சு ஸ்டாலின் அவர்கள இருந்து முதல்வர்ல இருந்து கீழே உள்ள கடைசி தொண்டை வரைக்கும் பயம் வரணும். இனி இந்துவை பத்தி இப்படி பேசக்கூடாது, கூட்டணி கட்சியில் ஒருத்தன் பேசினா ஓட்டு விழாதான்னு இந்த பயத்தை உண்டாக்கணும்னா ஒத்துமை தான் வேணும். நீங்க ஓடியாங்க, நீங்க எல்லாம் இறங்குவாங்க, இனிமேட்டு கன்வர்ஷன் நடக்காது. ஆமா, இந்த மத மாற்றம் நடக்காது. இந்த ஒத்துமையை நம்ம காட்டியாகணும். அதனால எல்லாரும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா டொனேஷன் வாங்கி மூணு மாசம் எல்லா கிராமத்துக்கு அனுப்பி வேனு பஸ்ன்னு வச்சு எப்படி அரசியல் கட்சி பண்றானோ அந்த மாதிரி ஒரு பெரிய இந்து மாநாடை உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு திருப்பரங்குன்றம் மலை காப்போம், இந்துக்கள் எழுச்சி மாநாடு, முருகர் படம் ஃபுல்லா அப்படின்னு சொன்ன டைட்டில்ல ஒரு மேடை. எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இன்விடேஷன் கிடையாது. ஒன்லி இந்துவா வா, கும்பல்ல நீ கலந்துக்க, அவ்வளவுதான். யாரையும் மேடை ஏத்துறதில்ல. எப்படி அன்னைக்கு அமைப்பு ரீதியான தலைவர்கள் இருந்தாங்களோ மேடையில, அதுல எச் ராஜா அவர்கள் ஒரு பியூரா பிஜேபி காரன்றத விட அவர் ஒரு இந்து தர்மத்தை காக்கிற தலைவராக தான் நான் பார்க்கிறேன். அவர் இருக்கணும். மாவட்ட தலைவர்ன்றதுனால அந்த மாவட்டத்தில் ஒரு ஃபெமிலியரான தலைவர்ன்றதுனால ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்கள் இருக்கணும். இவர் தவிர பிஜேபியிலேருந்து நாங்கள் யாரும் கலந்துக்க மாட்டோம். ஆனால் தொண்டர்களா எல்லாரும் வருவோம். அப்போ மாநாடு நடத்துவோம். ஃபர்ஸ்ட் நடத்தி இந்த எதிர்ப்பை தெரிவிக்கணும். ரைட், இப்போ நம்ம கண்டென்ட் வந்துருவோம். நம்ம கொல்லிமலை, அதாவது இதுல வந்து திருப்பரங்குன்றம் மலையில கோயில் நாங்கள் சாமி கும்பிட்டோம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதுல என்ன தப்பு இருக்கு? நான் என்ன கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, நான் என்ன கேட்கிறேன் நிர்வ கலெக்டர் அவர்களே, நான் என்ன கேட்கிறேன் மாவட்ட எஸ்பி அவர்களே, நீங்க மூணு பேரும் இதுக்கு பொறுப்பு. அரசுன்னா நீங்க மூணு பேர் தான். நான் இந்த அலோலியா சேகர் பாப்பா ஒரு ஆளாவே கருதல, இதில் தூக்கி கடாசுங்க. அது வந்து முருக பக்தனே திருப்பதிக்கு போனால் நிற்கிறானுங்க, ஏன் அவங்க ஓனர் கனிமொழி கன்வெர்டட் கிறிஸ்டின் நினைக்கிறேன், அவங்கள குஷிப்படுத்துறதுக்கு ஆ திருப்பதிக்கு போனால் நிற்கிறானுங்க. என்ன அது ஒருமையில பேசுறது? அதனால அந்த ஆள் ஒரு மனுஷன் நினைக்கல, இந்துக்கு விரோதி அந்த ஆள், தூக்கி ஓரம் வைங்க. ரைட், இப்போ அரசுன்னா முதல்வர், அந்த மாவட்ட கலெக்டர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டவங்க, அடுத்தது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போலீஸ் எஸ்பி, ரைட், இவங்க டாப் ப்ரியாரிட்டி. இந்த மூணு பேரையும் நான் என்ன கேட்கறேன்னா, ஐயா மேடம், உங்களை எல்லாரும் பணியாக கேட்குறேன், நாங்கள் இந்துவா கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா? ரைட், கோயில் உள்ள போய் முருகனுக்கு அரோகரான்னு கேட்கறதுக்கு நாங்கள் என்ன ஸ்டாலின் நைனா முத்துவேல் கருணாநிதி கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? இல்லை யாராவது ஒரு இஸ்லாம் அமைப்பு கிட்ட போய் நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு வந்து முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு நாங்கள் கத்தணுமா? எங்களுடைய வழிபாட்டை, எங்களுடைய வழிபாட்டு ஸ்தலத்திற்குள்ள உங்களுக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான்? உள்ள வந்து ஷூவோட வந்த அத்தனை போலீஸ்காரன் யூனிஃபார்ம் கட்டணும். எச் ராஜா, எங்களை எச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்கிறார், அன்னைக்கே சொன்னாரு, ஆதாரங்கள்லாம் திரட்டுங்க. ஒருத்தன் போர்களை மாதிரி அடிச்சு பொம்பளை லேடிஸ் கையை பிடிச்சி போலீஸ்காரன், அது கூட ஒரு எஸ்ஐ, இவர் இவர் பேர் வந்து அதிகுந்த கண்ணன். இதெல்லாம் ஆதாரம் கலெக்ட் பண்ண சொன்னாரு எச் ராஜா தலைவர். அதனால நான் கலெக்ட் பண்றோம் இது வீடியோ. நான் கேட்கிறேன், கோயில் உள்ள நீ ஷூவோட வர்றதுக்கு எவன்டா உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? எவன்டா கொடுத்தா உங்களுக்கு அதிகாரம்? போலீஸ்காரன் கேட்கிறேன். இந்த இதை நான் வந்து போலீஸ் குடும்பத்தை சேர்ந்தவன், என் தாத்தா சென்னையில போலீஸா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் அந்த காலத்துல. அதனால ஒரு போலீஸ் கவர்மெண்ட்ல கண்ணியமிக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நம்ம பணிவா வணங்குற, பொத்தா பொதுவாக எடுத்துறாதீங்க. நீங்க அடாவடி பண்ணவங்கள நான் கேட்கிறேன், ஏன்டா ஏவலா வேலை செய்றீங்களே, அடியார் வேலை செய்றீங்களே, நீங்க அதுல வந்தவங்கள பல பேர் இந்து தானே, ஷூ போட்டுக்கணும் கோயில் உள்ள வரலாமா? அது அது வந்து கோயில் அத்து தானே, அதுல வரலாமா? இப்ப எனக்கு புண்படுத, இப்ப நான் கோர்ட்ல போய் தான் நீதி கேட்கணும். கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களும் அந்த கலெக்டர் அவர்களும், இது நான் என்ன கேட்குறேன் உங்களை, இவ்வளோ எல்லாம் பண்றீங்களா? ஒரு வெள்ளிக்கிழமையில பள்ளி வாசல்ல இதை மாதிரி ஏதேனும் ஒரு சின்ன சர்ச்சை வந்ததுனால் வந்துச்சுன்னா நாங்கள் கூடி ஏதோ இது பண்றோன்னு அங்கே போய் நீ வா வாசப்படியில் நின்றுயா போலீஸ் எல்லாம் நின்றுட்டு இதை மாதிரி போறவங்களாம் அப்படியே திருடனை பார்க்குற மாதிரி ஸ்கேனிங் பண்ணி அதே அப்படி இப்படி இது இப்படி அவளை புடி இவளை புடின்னு கோயில் உள்ள ஷூவோட வந்து மரியாதை இல்லாமல் பேசி பக்தர்கள் மனதை புண்படுத்துறது ஏற்கனவே நவாஸ்கனி பண்ணாப்புல மாட்டுக்கறினா நீங்க அதை விட ஷூ காலோட உள்ள வந்ததுக்கு எவன் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தான்ற? ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இந்து விரோத அரசை நடத்துகிறீர்கள், நீங்கள் இந்து விரோத கொள்கையில் தீவிரமாக இருக்கிறீர்கள். இந்து மதத்தை தவிர நீங்க பிற மதத்தை விமர்சிப்பதில்லை. இந்துக்களை தொடர்ந்து புண்படுத்தினீங்க. நாங்கள் எங்களை ஜாதியா பிரிக்க கத்து கொடுத்துட்டு போனாரு உங்க நயனா தொழில் ரகசியம். இனி நாங்க ஜாதியை மறந்து இந்துக்களாக ஒன்றிணைவோம். இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற வாக்குறுதி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் நிரூபிப்பேன். ரைட், அப்போ கோயில் உள்ள ஷூவோட வந்ததும் நீங்க பள்ளிவாசல்ல போக மாட்டீங்க, ஆனா இங்க வந்தீங்கல்ல, அது தப்பு.
அதனால தான் நான் இதுக்கு என்ன தலைப்பு வச்சிருக்கிறேன், இந்த அதனால தான் இந்த தலைப்புல சொல்றேன். ஸ்டாலின் அவர்கள் பிற மதத்தை வளர்க்கறதுக்காக இந்து மதத்தை ஒழிக்கிறார் அப்படின்றத கடந்த காலத்துல வந்தது. இந்த ஆட்சியில் ஒரு ஐநூறு கோயிலை சிறிய சிறிய கோயிலை இடிச்சு அந்த போட்டோலாம் வெளிநாட்டுகள்ல இந்த அடிப்படை மதவாதிகளுக்கு போய் குஷியா பாத்துக்கிறாங்க. பார், அந்த ஊர்லயே இருந்து அவன்லயே தடவி கொடுத்து அவங்களுக்கே முருகர் மாநாடெல்லாம் நடத்தி அவனை இந்த பக்கம் நம்ப வச்சுட்டு அந்த முட்டா மாவனில் ஜாதியா பிரிஞ்சிருவானுங்க. ஆனா அவனும் கோயிலே இடிச்சேன் பாருன்னு பால டிஆர் பாலு நான் ஒரு கோயிலை இடிச்சேன்றாரு, ராஜா கேவலமா பேசுறாப்புல, திருமாவளவன் கேவலமா பேசுறாரு. இதோட பேசுறது எப்ப நிக்கும்னா, இந்த ஓட்டு பிச்சில் நம்ம இந்து கன்ச கன்சல்டேஷன் ஆயிட்டோம்னா டோட்டல் கந்தல் கந்தல் உள்கோமனா அவரும் டாரு டாரா கிழியும். நான் நான் இந்த வார்த்தைக்கு அப்படித்தான் இந்த அதுக்கப்புறம் அவன் அரசியல்வாதி அடிப்பான் பாரு, அந்தர் பெல்ட்டி அரோகர் அரோகர். அதனால நான் ஸ்டாலின் அவர்களையும் அந்த கலெக்டர் அவர்களையும் எஸ்பி அவர்களையும் நான் கேட்கிறேன், ஏன் காலில் விழ வேண்டும் தலைப்பு சொல்றது என் காலில் இல்லை, என் தெய்வம் முருகருடைய கோவில்ல முதலமைச்சர், கலெக்டர், எஸ்பி மூணு பேரும் சாஸ்தாங்கமா நீங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இந்து ஐதீகப்படி ஷூ போட்டுக்கின்னு அந்த அந்த ஷூவோடு உள்ள வரக்கூடாது. வந்து போர்க்களம் மாரி எல்லாரையும் பெண்களையே கையை பிடிச்சி இழுத்துன்னு போனது எல்லாத்துக்கும் வீடியோ ஆதாரம் இருக்குது. இது எல்லாமே தவறு. இதை பொது மன்னிப்பு நீங்க கேட்கணும் ஸ்டாலின் அவர்களே, ஈகோ பார்க்காதீங்க. தேர்தலுக்குள்ள நீங்க அந்த கோயிலில் போய் சாஸ்தாங்கமா நீங்க மூணு பேரும் விழணும் உழணும். அது அதுதான் இந்துக்களுக்கு நீங்க வந்து அது ஊழல் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னா அப்புறம் நீங்க இப்ப கலவரம் பண்ண நினைச்சது ஸ்டாலின் அவர்கள். அதனால நீங்க இதை செய்துதான் ஆகணும். இந்த மன்னிப்பை நீங்க கேட்கணும். இல்லைன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு தொடர்ந்து நீங்க பொறுப்பாளர் ஆவீங்க. இந்த கருத்தியல் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் விவாதிக்கப்படும்படியான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கும். இது பாரதிய ஜனதா கிடையாது. அல்லுடைய சார்ட்ட சொல்லுங்க, இந்துக்களாக நாங்கள் இணைவோம். நன்றி, வணக்கம்.